வெயில் டைமில் வந்து கொஞ்சம் வர்றதுக்கு வந்து கஷ்டங்க. ஆனால் இப்போ நம்ம வின்டர்னால நல்லா வளர்க்கலாம்.
இந்த பூ வந்து விழுந்துருங்க. விழுந்ததுக்கப்புறம் வந்துட்டு இது மாதிரி பீர்க்கங்காய் வந்து வர ஆரம்பிச்சிரும்.
தான் ஃபர்ஸ்ட் டைம் கிளம்பி இருந்தோம். நாங்கள் ஒரு தப்பு பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து உள்ளார போயிட்டு ஒரு இடத்துல ஐக்கியம் ஆயாச்சு.
இப்போது நல்லா சுற்றி எல்லோரும் சேர் போட்டு உட்காந்து எல்லாம் ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க போட்டி எல்லாமே.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு டே vlog தாங்க பார்க்க போகிறோம். கத்தாரில் எங்களோட ஒரு நாள் எப்படி போக போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட இன்னைக்கு டேல என்ன ஒரு ஸ்பெஷலும் இருக்குது அப்படின்னா, இது வரைக்கும் நாங்கள் இது மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து அட்டன் பண்ணதே கிடையாது. ஸோ இன்னைக்கு தான் போயிட்டு அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ என்ன ஈவெண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோட நிறைய கார்டனுக்கான டிப்ஸு ட்ரிக்ஸு இது எல்லாமே வந்து ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலில் முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்டு வீட்டில் கொத்தமல்லி செடி வந்து காமிச்சிருந்தேன் இல்லையா, செம்மையாக வளர்ந்துருந்ததுங்க. நான் அப்படியே வந்துட்டு கொத்தமல்லி சீடு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நானும் வாங்கிட்டு வந்து இந்தா போடலாம் அந்தா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்குது. சரி இன்னைக்கு என்ன இருந்தாலும் வந்துட்டு இந்த சீடை வந்து போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. நான் வந்து இந்த சீடை வந்துட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா முழுசாக போட போகிறது கிடையாதுங்க. இதை வந்துட்டு ரெண்டாக உடைக்கணும். இது மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு ஜிப்லாக் கவர் எடுத்துக்கோங்க. நம்ம கையாலேயும் செய்யலாம். கையால் செஞ்சோன்னா ரொம்ப லேட் ஆகும். ஸோ இந்த மெத்தட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் ஒரு ஜிப்லாக் கவரில் வந்துட்டு இந்த கொத்தமல்லி சீடு எல்லாத்தையும் கொட்டிட்டு நல்லா ஏர் இல்லாமல் நல்லா லாக் பண்ணிக்கோங்க. ஜிப் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னா சப்பாத்தி கட்டை இருக்கு இல்லையா, ஸோ இதை எடுத்து நல்லா ஃபுல்லாக ஈவனாக வந்துட்டு தேய்க்கணும். நம்ம வந்து ரொம்ப தேய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் இது கொத்தமல்லி விதை வந்துட்டு ரெண்டா நாளே போதும். ஸோ இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா கொத்தமல்லி வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாக வரும். நம்ம முழுசாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொத்தமல்லி வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ இது மாதிரி ரெண்டாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்துட்டு கொத்தமல்லி வந்து வர ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் வந்துட்டு இதை பண்ணுறோம். இப்போ கத்தாரில் வின்டர் டைம் அப்படின்றதுனால கொத்தமல்லி எல்லாமே செம்ம சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. வெயில் டைமில் வந்து கொஞ்சம் வர்றதுக்கு வந்து கஷ்டங்க. ஆனால் இப்போ நம்ம வின்டர்னால நல்லா வளர்க்கலாம். லாஸ்ட் டைம் வந்துட்டு நான் ஒரு பிளேஸ் காமிச்சிருந்தேன் இல்லையா, கார்டனில் எம்டியாக இருக்குது, இதுக்கு எதாவது வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்துட்டு போட போகிறேன். நம்ம கார்டனில் புது வரவாக பார்த்தீங்க அப்படின்னா பீர்க்கங்காய் வந்திருக்கு. நான் காமிக்கிறேன். இப்போ தான் ஆக்சுவலாக பிஞ்சு வச்சிருக்கு, இத்தனோண்டு தான் இருக்குது. ஆனால் பார்க்கவே அழகாக இருக்குது.
இது தாங்க நம்ம கார்டன்ல இருந்து வந்திருக்க பீர்க்கங்காய். ஸ்டார்டிங் ஒரே ஒரு பூ தான் வைக்க ஆரம்பிச்சுது காய் வச்சு. இப்போ பாருங்கள் லைனாக இருக்குது. இப்போ வந்துட்டு ஒரு மூணு நாலு கிட்ட இருக்குது. இந்த பூ வந்து விழுந்துருங்க. விழுந்ததுக்கப்புறம் வந்துட்டு இது மாதிரி பீர்க்கங்காய் வந்து வர ஆரம்பிச்சிரும். இது வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு தெரியல. இது ஆக்சுவலாக கொடி கட்டுறதுக்காக மேலே வந்துட்டு இது பண்ணி விடணுங்க. இந்த வேலையெல்லாம் அப்படி அப்படியே பார்க்கணும். இப்போதைக்கு வந்துட்டு ஜஸ்ட்டு நம்ம ஒரு பாட்டில் வந்துட்டு இதுக்குள்ளார பூவை சப்போர்ட்டுக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
வந்து இந்த பீர்க்கங்காய் தோலில் வந்துட்டு துவையல் செய்வோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காயை வந்து நம்ம கூட்டு வைக்கலாம். நம்ம கார்டனில் வந்து கரும்பு வைக்க போகிறோம், பொங்கல் கரும்பு. எனக்கு வந்து இது எப்படி வைக்கணும்னு தெரிலங்க, அதனால சரின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை கூப்பிட்ருக்கேன், அவங்க தான் வைக்க போகிறாங்க. மீனா நேராக வைக்கக்கூடாதுல்ல இதை, இப்படி படுக்க வட்டத்தில் வச்சு என்ன பண்ணுவ?
ஆஹா, நேராக வைக்கக்கூடாது. அவ்வளோதான், மண்ணு தள்ளிடணும்.
மண்ணு தள்ளிடணுமா?
ம்.
அப்போ வேறு
வேர் எல்லாம் உள்ளே இறங்கும், செடி மேலே வரும்.
வந்துருமா?
ம். இப்படி தான் வைக்கணும்.
இப்படிதான் வைக்கணுமா?
ஆ.
நான் நேராக வைக்கலான்னு பார்த்தேன், அப்படிலாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா. சரி ஓகே பார்ப்போம். எத்தனை நாள் ஆகும் வர்றதுக்கு?
அது வரதுக்கு பத்து நாளைக்கு மேலே.
பத்து நாள் மேலே ஆகுமா? அடுத்த பொங்கலுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாமா? பார்ப்போம்.
ரெண்டு கரும்பு
ரெண்டு கரும்பு வருமா?
ரெண்டு கரும்பு செடி.
கொத்தமல்லி விதையெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து கொத்தமல்லி செடி வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் தண்ணியை ஊற்றி அந்த மண்ணை வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் மண் கொட்டி வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆனால் இப்போ தான் வந்துட்டு செடி போட போகிறேன். அதனால் தண்ணி ஃபுல்லாக எல்லா மண்லேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாத் டப்புங்க. எங்கள் வீட்டில் ஆக்சுவலாக பாத் டப் வந்து உடஞ்சிருச்சு, இது பார்த்தாலே தெரியும். இது மேலாப்பில் போட்டிங்க அப்படின்னா ஸ்பேஸ் கம்மியாக தான் இருக்குது, அதில் அந்த அளவுக்கு செடி வந்து வளர வைக்க முடியாது. இதே கமுத்து போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸோ உங்களால் நிறைய வைக்க முடியும். அதனால தான் சரின்ட்டு இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு லென்த்து வந்து கிடச்சிருக்கு. அது வந்து ரொம்ப எத்தலாக இருந்தது. அந்த ட்ரெயின் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஜஸ்ட்டு கல்லை வச்சு அடைச்சிட்டேன். அப்படி இல்லைன்னா இந்த வழியாக மண்ணெல்லாம் வந்துட்டு வேஸ்ட்டாக போயிடும். இந்த பாருங்க அந்த ட்ரெயின் இருக்குது, அந்த பாத் டப்போடுது. அதனால் இப்படி கல்லை வச்சு அடைச்சிட்டோம்னா வராது. இது மாதிரி நம்மளுக்கு ஏதாவது கிடைக்கிறத வச்சு ஒன்று ஒன்றா நம்ம பண்ணிக்க வேண்டியதாக கார்டனிங்க்கு. இதுக்காக ஒன்று ஒன்று வாங்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அது ஒரு பக்கம் செலவு அதிகமாகிட்டு போயிடும். இது வந்து நம்ம ஃப்ளோரன்ஸா செடி வாங்கினப்போ கொடுத்த பாக்ஸுங்க. ஸோ இதுலேயும் மண்ணை கொட்டு வச்சுருக்கேன். இன்னும் எதுவும் செடி எதுவும் வைக்கலை, இதுலேயும் ஏதாவது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு சீடு எடுத்து பார்க்கணும். இந்த கொத்தமல்லி விதை வந்து அப்படியே சும்மா பரசலாக போட்டாலே போதுங்க. இதுக்கெல்லாம் டிஸ்டன்ஸு ஸ்பேஸு அப்படிலாம் அவசியம் கிடையாது. அப்படியே தூணாலே கும்பலாக நல்லா வளர்ந்து வந்துடும். கொத்தமல்லி விதை எல்லாமே போட்டாச்சுங்க. இப்போ இதை அப்படியே வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம போட்ட சீட்ஸ் எல்லாம் எதுவுமே வெளில தெரியாமல் நல்லா க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு தெரியலங்க. இது வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் டே விளாக்லேயே ஷேர் பண்ணுறேன். அவரைக்காய் வந்து நல்லா வந்திருக்குங்க, சூப்பராக வந்திருக்கு. எடுத்துகிட்டு போய் சாம்பாருக்கு போட்டுக்கோ. இன்னும் அந்த சைடு இருக்குவா, காமிக்கிறேன்.
அதெல்லாம் பெருசாக ஒன்றும்.
ஆமாம், அது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, பெருசாகணும்.
ம். இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசாகிடுச்சு.
செடியிலே அவரைக்காய் வந்து நல்லா காய்ச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. இன்னும் இதோ இங்கே இருக்க பாரு, இங்கே ஒரு காய் இருக்குது. ம் பறிச்சுக்கோ.
கத்தாழையில் பூ வந்து செம்மையாக கொத்து கொத்தாக வைக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ வந்து வெளியில் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எங்கே போக போகிறோம் அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷனுக்காக போக போகிறோங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நம்ம தமிழ் மக்களோடு சேர்ந்து நம்ம இந்த பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பண்ண போகிறோம். இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைமு இந்த மாதிரி செலிப்ரேஷனுக்கு நாங்கள் வந்து வெளியில் போகிறது. நியர்பை நைன் இயர்ஸ் ஆகிடுச்சு நாங்கள் கத்தார் வந்து. இது வரைக்கும் இந்த மாதிரி ஈவெண்ட்லாம் அட்டன் பண்ணதே கிடையாது. ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டுருந்தாங்க, சரி ஓகே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் டைம் கிளம்பியிருந்தோம். நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம். என்னென்னா அந்த போஸ்ட்டை வந்துட்டு நான் சரியாக பார்க்காம ஓல்டு ஐடியல் ஸ்கூல்னு போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து புது ஐடியல் ஸ்கூலில் வந்து போய் பார்த்துட்டோம். அங்கே வந்துட்டு இங்கே ஃபங்க்ஷனே எதுவும் இல்லை அப்படின்னவும் அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு லொக்கேஷன் அனுப்பி அதுக்கப்புறம் கரெக்டாக வந்தாச்சு. முன்னாடி நாள் வேறு நாங்கள் தூங்குனது எல்லாமே லேட் ஆகிடுச்சு லுசைல் போயிருந்ததுனால. இருந்தாலும் நம்ம இந்த ஃபங்க்ஷன் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி வந்திருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. நம்ம உள்ளார வர்ற என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்வரவு வருக வருகன்லாம் போட்டிருந்தாங்களா, பார்க்கறதுக்கு ஏதோ ஊர் ஃபீலிங்கே வந்துருச்சுங்க எனக்கு. நிஜமாலுமே நம்ம வந்து கத்தாரில் இருக்கோமா இல்லை இந்தியாவில் இருக்கோமா அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தது. சமத்துவ பொங்கல் விழா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதோடு அந்த நம்ம தமிழில் எல்லாம் எழுதியிருக்கவும் பார்க்கவே ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வரவேற்புக்காக சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுருந்தாங்க. உள்ளார போய் பார்த்தா அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. நிறைய தமிழ் ஃபேமிலி இருந்தாங்க. இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டேன். கத்தாரில் பொங்கல் விழான்றதுனால நிறைய பேர் எல்லாம் வந்து சாரீ கட்டியிருந்தாங்க. ஜென்ட்ஸ் வந்து வேஷ்டி சட்டை, குட்டீஸ் எல்லாம் பட்டு பாவாடை சட்டை எல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து உள்ளார போயிட்டு ஒரு இடத்துல ஐக்கியம் ஆயாச்சு. போன உடனே குட்டீஸ் எல்லாம் டான்ஸ் ஆடி இருந்தாங்க. பாட்டு செலெக்ஷன் எல்லாமே செம்மையாக இருந்தது. டான்ஸு ஸ்டெப்பு மூவ்ஸு எல்லாமே அவ்வளோ வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. குட்டீஸோட டான்ஸில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிற மாதிரி வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க.
கிருஷ்ண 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 கேசவனே, இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு.
குட்டீஸோட steps, dance coordination, song selection எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதோட எல்லாரும் செம்மையாக கைத்தட்டி விசில் அடித்து அவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ஏஜ் குட்டீஸ்க்கு வந்து டான்ஸ் சொல்லி தரது நிஜமாலுமே கொஞ்சம் ஒரு பெரிய டாஸ்க்குன்னு தான் சொல்லணும். ஸோ இதை வந்து கற்று தந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு கார்த்திகா தான். நான் அவங்களே காமிக்கிறேன். அவங்க தான் வந்துட்டு இந்த கோரியோகிராஃபி எல்லாமே பண்ணியிருந்தாங்க. நம்மளோட தமிழ் சாங் கத்தாரில் கேட்கவே சூப்பராக இருந்தது. அதோட குட்டீஸ் டான்ஸும் சேர்ந்துன்னா கேட்கவா வேணும், அவ்வளோ ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. டான்ஸ் பண்ணி முடிச்சது குட்டீஸ் வந்து அழகாக அந்த ஸ்டெப்பில் நின்று அப்படியே போஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. பார்க்கறதுக்கும் நல்லா இருந்துச்சு. இவங்க தான் இந்த குட்டீஸ் டான்ஸோட கோரியோகிராஃபர் கார்த்திகா. நெக்ஸ்ட்டு வந்து கரகாட்டம் ஆடியிருந்தாங்க. நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி கரகம் வச்சு ஆடினதை பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே கத்தாரில் இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைமு. செம்மையாக இருந்தது. அந்த மியூசிக்கு, பாட்டு எல்லாமே பார்த்த உடனே அப்படி ஒரு பரவசமாயிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து கை தட்டுறது செய்யறதுன்ட்டு இருந்தது.
டான்ஸ் எல்லாம் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் நிறைய ஷாப்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்கலான்னு வந்தாச்சு. திரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்துட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவங்களோட கடையில் இருக்கிறதெல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வாங்க வந்தது வந்து பொரி உருண்டை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். குட்டீஸ்க்கு வந்துட்டு பொரி உருண்டை வேணும்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கலான்னு வந்தோம். அங்கே நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே என்னென்ன இருக்குது வேறு என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட் எய்ட் கொடுக்கறதுக்காக ஒரு மெடிக்கல் சென்டர்லேருந்து வந்திருந்தாங்க. பரவாயில்ல, எல்லாத்தையும் நல்லா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. மியூசிக்கல் சேர் வந்து வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு ஏஜ் வைஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து குட்டீஸ்க்கு வச்சுருந்தாங்க. சிக்ஸ் இயர்ஸ்க்குள்ளார வச்சுருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா செவன் இயர்ஸ்க்கு மேலே வச்சுருந்தாங்க. விசாகன் குட்டியை வந்துட்டு இதில் ஜாயின் பண்ணியிருந்தான். குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. அவனுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. ஆனால் வந்து எப்படி விளையாடுவாங்கன்னுலாம் தெரியும். ஆனால் இந்த மாதிரிலாம் விளையாண்டது கிடையாதுங்க. ஸோ அவனுமே நல்லா என்ஜாய் பண்ணான். எல்லாரும் சுற்றி நின்று என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, கிளாப் பண்ணி. ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அதோட குட்டீஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர்லலாம் வந்துட்டு மாட்டுப் பொங்கலுக்கு மறுநாள் வந்து இந்த மாதிரி போட்டியெல்லாம் வைப்பாங்கங்க. இதெல்லாம் நான் வந்து கத்தார் வந்ததுலேருந்து ரொம்ப மிஸ் பண்ணேனே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் பார்க்கவுமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வந்து கத்தாரில் இருக்கோமா இல்லை இந்தியாவில் இருக்கோமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் மேக்ஸிமம் தீபாவளிக்கு வந்து ஊருக்கு போயிடுவோங்க. பொங்கல் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம் ஊரை. பட் இந்த தடவை வந்து அந்த ஒரு ஃபீல் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பொங்கல் வந்து இங்கே நல்லா நாங்கள் என்ஜாய் பண்ணோம். மியூசிக்கல் சேர் பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. லாஸ்ட்டாக ஒரு சேர் தான் இருந்தது, ரெண்டு குட்டீஸு. யார் ஜெயிப்பாங்க யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலாக எல்லாரும் எதிர்பார்த்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் அந்த குட்டி பையன் பார்த்திங்கன்னா லாலிபப் சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஆனால் கூலாக வந்து சடார்னு பாட்டு ஆஃப் பண்ணவும் வந்து உட்காந்துட்டான். நான் என்னடா இது இவன் லாலிபப் சாப்பிட்டு எப்படி அவனால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் செம்மையாக வின் பண்ணிட்டாரு. நிறைய குட்டீஸ் இருந்ததுனால ஒரு ஒரு பேட்சாக வந்து அனுப்பியிருந்தாங்க. விசாகன் குட்டி வந்து இதுக்கும் நெக்ஸ்ட் பேட்ச் தான் வந்து போயிருந்தான். எல்லா குட்டீஸுமே அவ்வளோ என்துவாக என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டு இருந்தாங்க. தேர்ட் பேட்ச்சில் தான் வந்து விசாகன் ஜாயின் பண்ணியிருந்தான். எவ்வளோ பொறுமையாக போய்கிட்டு இருக்கான் பாருங்கள். அவன் சேரை கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி பொறுமையாக போய்கிட்டு இருந்தான். நல்லா விளாண்டாங்க, செம் செம்மையாக விளாண்டாங்க. நியர்பை ஒரு ஆறு சேர் இருக்கப்போ தான் வந்துட்டு அவன் வந்து வின் பண்ணல. ஸோ அது வரைக்குமே நல்லா எஃபோர்ட் எடுத்து நல்லா பண்ணியிருந்தான் விசாகன் குட்டி. நெக்ஸ்ட் வந்து லஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லி கிளம்பியாச்சு. லஞ்ச் வந்துட்டு வெரைட்டி ரைஸ் வந்து போட்டிருந்தாங்க. சாம்பார் சாதம், சக்கரை பொங்கல், தயிர் சாதம், அதுக்கப்புறம் ஒரு கிரேவி கொடுத்துருந்தாங்க, ஊறுகாய் கொடுத்துருந்தாங்க. ஃபுட் எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதோடு எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றப்போ அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. லேடிஸ்க்காக கபடி போட்டி வந்து வச்சுருந்தாங்கங்க. நிஜமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ பேர் வந்து கபடி வந்து ப்ளே பண்ணாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்கங்க. ஏதோ நம்ம ஸ்கூல் டேஸ் வந்து பேக் டு மெமரி வந்து வந்த மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்குறப்போ நல்லா சுற்றி எல்லோரும் சேர் போட்டு உட்காந்து எல்லாம் ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. போட்டி எல்லாமே நிறைய போட்டி வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்டு. கபடி போட்டி, அதுக்கப்புறம் கயிறு இழுக்கிறது, மியூசிக்கல் சேர் வந்து லேடிஸ்க்கு வந்து வச்சுருந்தாங்களாம். ஆனால் நான் வந்து இது எல்லாத்தையுமே பார்க்கலங்க. நாங்கள் கபடி போட்டியிலே வந்துட்டு பாதியிலே வந்துட்டோம். என்ன ரீசன் அப்படின்னா குட்டீஸ் எல்லாம் கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த கபடினா என்னன்னு தெரியாதா, பாப்பாவும் சரி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாதியிலே வந்துட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஃப்ரெண்டு எல்லாம் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்ததுக்கப்புறம் நிறைய போட்டியெல்லாம் நடந்துச்சு, நீங்கள் தான் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாங்க. நாங்களுமே கிளம்புறப்ப கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இன்னும் பார்த்துட்டு போகலாமே, எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. குட்டீஸ்னால தான் வந்துட்டு சரி ஓகே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, காலையிலே வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சுருந்தாங்களாம். அதுக்கப்புறம் கோல போட்டி இது எல்லாமே நடந்துச்சுன்னு சொன்னாங்க. அதோட இன்னும் எனக்கு சந்தோஷமான விஷயமும் ரெண்டு நடந்துச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு டே vlogல வந்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.